கட்டுநாயக்க விமான நிலையத்தில் வைத்து யாழ்ப்பாணத்தைச் சேர்ந்த இளைஞர் ஒருவர் நேற்று கைது செய்யப்பட்டுள்ளார். பிரான்சில் அனுப்புவதற்காக இளைஞன் ஒருவரை கடத்தி பெருந்தொகை பணத்தை கொள்ளையிட்ட கும்பலின் பிரதான சந்தேக நபர் இவ்வாறு கைது செய்யப்பட்டார். 8 மில்லியன் ரூபாவுக்கும் அதிகமான பணத்தை திருடிய சம்பவத்துடன் தொடர்புடைய சந்தேக நபர் வெளிநாட்டுக்கு தப்பிச் செல்ல முயன்றதாக போலீசார் தெரிவித்தனர். யாழ்ப்பாணம் ஆரியகுளம் பகுதியில் கடந்த 8ஆம் திகதி ஒருவரை கடத்தி சென்று 84,78,000 ரூபாய் கொள்ளையடித்த குற்றச்சாட்டு தொடர்பில் யாழ்ப்பாண போலீஸ் நிலையம் முறைப்பாடு செய்யப்பட்டுள்ள நிலையில் போலீசார் விசாரணைகளை முன்னெடுத்து வருகின்றனர். விசாரணைகளின் அடிப்படையில் கொள்ளையுடன் தொடர்புடைய குற்றச்சாட்டில் 2 பெண்கள் உள்ளிட்ட 4 சந்தேக நபர்கள் கைது செய்யப்பட்டு யாழ்ப்பாணம் நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்தப்பட்ட நிலையில் அவர்களை எதிர்வரும் 28ஆம் திகதி வரை விளக்கமறியலில் வைக்குமாறு நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. இந்த நிலையில் குறித்த கொள்ளை சம்பவத்தை திட்டமிட்டதாக சந்தேகிக்கப்படும் பிரதான சந்தேக நபர் கட்டுநாயக்க விமான நிலையத்திலிருந்து துபாய்க்கு புறப்படுவதற்காக விமான நிலையம் சென்றபோது குற்றப்புலனாய்வு திணைக்களத்தின் விமான நிலைய பிரிவினரால் கைது செய்யப்பட்டார். சந்தேக நபர் யாழ்ப்பாணம் பகுதியைச் சேர்ந்த 27 வயதுடையவர் என்றும் அவர் மேலதிக விசாரணைகளுக்காக யாழ்ப்பாணம் போலீஸ் நிலைய அதிகாரிகளிடம் ஒப்படைக்கப்பட உள்ளார் எனவும் விமான நிலைய போலீசார் தெரிவித்துள்ளனர்.